கார்த்திக் தீபா சீரியலில் ஏப்ரல் 14க்கான வரப்போகிற ப்ரொமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம கார்த்திக் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆனந்த்கிட்ட சவால் விட்டுருப்பாங்க. நான் வந்து இந்த ஃபேக்ட்ரியில் ஒரு மாதத்துக்கு நான் ஒரு தொழிலாளியாக வேலை பார்க்குறேன், அப்படி வேலை பார்த்துட்டேன்னா நீ இந்த சொத்து பற்றி விஷயத்தை எடுக்கக்கூடாது அப்படின்னு கார்த்தி வந்து ஆனந்த்கிட்ட ஏற்கனவே சவால் விட்டுருப்பாங்க. அப்படி கார்த்தி சொன்னதும் அபிராமி, மீனாட்சி, தீபா எல்லாருமே கார்த்தியை தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் கார்த்தி கேட்குற மாதிரி இல்லை. கார்த்தி வந்து அவங்க சொன்னதில் உறுதியாக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி வந்து தொழிலாளி போடுற ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ரொம்ப கெத்தாக வராங்க. அதை பார்த்துட்டு ராஜேஸ்வரி, ஐஸ்வர்யா எல்லாருமே ரொம்ப கடுப்பாகிறாங்க. சொத்தை பிரிக்க விடாமல் கார்த்தி வந்து இப்படி சதி பண்ணுறானே அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து ஆனந்தை ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்கள் சொத்தை பிரிக்க விடாமல் பண்ணுறதே உங்கள் கார்த்தி உங்கள் தம்பி தான், இல்லைனா அபிராமியத்தை கண்டிப்பாக சொத்தை பிரிச்சிருப்பாங்க, கார்த்தி தான் இதுக்கு சதி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னதோட ஆனந்த் சொல்கிறாங்க, நீ எல்லாத்தையும் விடு ரியா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஆனந்துமே கார்த்தி மேலே ரொம்ப கடுப்பில் இருக்காங்க. அதுக்கப்புறமா ராஜேஸ்வரியும் ஐஸ்வர்யாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இல்லைனா அந்த கார்த்தியை போட்டு தெரியலாமா, அந்த கார்த்தியை இருக்கிறதுனால தான் நம்ம வந்து சொத்தை பிரிக்க முடியாமல் போகுது அப்படின்னு ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஐஸ்வர்யா கிட்ட ராஜேஸ்வரி கேட்குறாங்க, கார்த்தி வந்து ஒரு மாதம் எப்படியாவது அந்த ஃபேக்ட்ரியில் வேலை பார்த்துருவானா, அவனால் தாக்கு பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, விடுமா எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், அவனுக்கு இருக்கிற கஷ்டமான வேலையை பூரா கொடுத்தா அவனால் கண்டிப்பாக பார்க்க முடியாது அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க ராஜேஸ்வரி கிட்ட. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, நீ இப்படியெல்லாம் பண்ணினீன்னா அந்த கார்த்தி வேலை பார்க்குறத தடுக்க முடியாது, அந்த கார்த்தியை உடனடியாக போட்டு தள்ளுறதுக்கு ஃபேக்ட்ரிக்கு ஆள் அனுப்பு அப்படின்னு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க. ஐஸ்வர்யாவும் சரிம்மா அப்படின்ட்டு ஃபேக்ட்ரிக்கு ஆள் அனுப்புகிறாங்க. பார்த்தீங்கன்னா கார்த்தி வேலை பார்க்குற ஃபேக்ட்ரியில் தொழிலாளியோட தொழிலாளியாக ரவுடிங்க வந்து உள்ளே பூந்துடுறாங்க கார்த்தியை கொல்றதுக்கு. கார்த்தி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கார்த்தி மேலே அங்கே இருக்கிற ஒரு கம்பி எடுத்து வீசுகிறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா தப்பிச்சிட்றாங்க. அதுக்கப்புறமா கார்த்திக்கு லைட்டாக அடிபட்டுருது. அப்போ தொழிலாளியெல்லாம் கார்த்திக்கு மருந்து போட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி அந்த சைடு பார்க்குறாங்க, யாரும் ஆள் இருக்காங்களான்னு. அங்கே பார்த்தா யாருமே இல்லை. அதோட கார்த்திக்கு சந்தேகம் வந்துடுது. கார்த்தி உடனே நினைக்கிறாங்க, இது கண்டிப்பாக ரியாவோட வேலையாக இருக்கணும், இல்லைனா ஐஸ்வர்யாவோட வேலையாக இருக்கணும், அவங்க தான் யாரோ ஆள் செட் பண்ணியிருக்கிறாங்க நம்மளை இப்படி பண்ணுறதுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அங்கே வேலை பார்க்குற தொழிலாளியெல்லாம் கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, சார் நீங்கள் இப்படியெல்லாம் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம், நீங்கள் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க அப்படி சொல்கிறாங்க. ஆனால் அதை எதையுமே கார்த்தி கேட்காம, இல்லை பரவாயில்ல நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கஷ்டத்தோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா ரியாவுக்கு கால் பண்ணி, என்னாச்சு கார்த்தியை போட்டதில் ஆள் பண்ணி என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா ஜஸ்ட்டு மிஸ் ஆகிட்டான் கார்த்தி, கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் அவனோட கதையை கண்டிப்பாக நான் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ரியா ஐஸ்வர்யா கிட்ட. அதுக்கப்புறமா கார்த்தி வந்து ஃபேக்ட்ரியில் இருக்க ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. வீட்டுக்கு போனதோட அபிராமியும் தீபாவையும் பார்க்குறாங்க. அப்போ தீபா கேட்குறாங்க, கார்த்திக் சார் இன்னைக்கு வேலைக்கு போனீங்களே என்ன சார் ஆச்சு அப்படின்னு. அப்போ கார்த்திக் அடிப்பட்டதை தீபா பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு என்னாச்சு சார், ஏன் சார் இப்படி கை காலெல்லாம் காயமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கார்த்தி வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்டதோட தீபா, மீனாட்சி, அபிராமி 3 பேருமே ஷாக்காயிடுறாங்க. என்ன சார் நீங்கள் மொதல் நாளே வேலையெல்லாம் எப்படி இருக்குது, இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, உங்கள் மேலே வேறு ஏதோ கம்பி விழுந்துட்டுன்னு சொல்கிறீங்க, எனக்கு என்னமோ தப்பாக தெரியுது சார் அப்படின்னு தீபா சொல்கிறாங்க கார்த்திக்கிட்ட. அப்போ டக்குனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, சார் நீங்கள் எதுக்கும் பார்த்து வேலை பாருங்கள் கார்த்திக், ஏன்னா அந்த ஐஸ்வர்யாவும் ரியாவும் உங்களை ஏதாச்சும் பிளான் பண்ணியிருப்பாங்க ஏதாச்சும் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொன்னதோட அதுக்கு கார்த்திக் சொல்கிறாங்க, எல்லாத்தையும் விடுங்க அண்ணி, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஆனந்த் ரியா எல்லாருமே இருக்காங்க. அவங்க கண்ணு முன்னாடி கார்த்திக் வந்து சவால் விடுறாங்க. நான் ஒரு மாதம் எவ்வளோ நாள் ஆனாலும் சரி நான் கண்டிப்பாக தொழிலாளியாக வேலை பார்த்து நான் அவங்க முன்னாடி இந்த சத்தியத்தை நிறைவேற்றி காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அபிராமி வந்து கார்த்திக்கிட்ட, விடுப்பா கார்த்தி, நீ வேணா ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்க, அதுக்கப்புறம் நீ ஃபேக்ட்ரிக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்காம கார்த்தி, விடுமா இதெல்லாம் சாதாரண விஷயம், கண்டிப்பாக நான் ஃபேக்ட்ரிக்கு போய் தாம்மா ஆகணும், அப்போ தான் நான் சொன்னது கண்டிப்பாக நிறைவேற்ற முடியும் அப்படின்னு கார்த்தி வந்து அபிராமி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரியா நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இவளை என்ன பண்ணாலும் இவனை தோக்கடிக்கவே முடியல, இவனை என்ன பண்ணுறது, இவனை ஒரே வழியாக போட்டு தள்ள வேண்டியதான் அப்படின்னு ரியா வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் பேசிக்கிறாங்க, என்னம்மா இவன் சொன்ன மாதிரி ஒரு மாதம் கண்டிப்பாக தாக்கு பிடிச்சிருவானோ, இவனை கண்டிப்பாக நம்ம விடக்கூடாதுமா, இவனை விட்டுட்டோம்னா நமக்கு அந்த சொத்து கிடைக்காதுமா, கண்டிப்பாக இந்த சொத்துல பாதியை நம்ம பிடுங்கி தான் ஆகணும் அப்படின்னு ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து தீபாவை கூப்பிட்டு, இந்த மாதிரி உங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்காமையே இருக்குது, அதுக்கு கண்டிப்பாக நான் ஜோசியரை கூப்பிட்டு அதை நடத்துறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு எல்லோரும் நிற்கும் போது சொல்லிடுறாங்க. அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அம்மா இவ்வளோ நாளாக தீபாவும் கார்த்தியும் பிரிஞ்சு தான் இருந்திருக்காங்களா, அது தெரியாமல் போச்சே நமக்கு, அவங்க மட்டும் ஒன்று சேர்ந்தா அந்த குடும்பத்தில் ஒரு வாரிசு பிறந்துருமா, அப்படி பிறந்துச்சுன்னா நமக்கு இந்த சொத்தில் ஒரு துளி கூட கிடைக்காதுமா, இதை எப்படியாச்சும் நடக்க விடாமல் நம்ம பிரிக்கணுமா அப்படின்னு சதி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா கார்த்தி வந்து இரண்டாவது நாள் வேலைக்கு போயிட்டு வந்தாங்க. வேலைக்கு போயிட்டு வந்ததோட அபிராமி சொன்ன எல்லா விஷயத்தையுமே தீபா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கார்த்திக் வந்து ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. அப்போ கார்த்திக் கேட்குறாங்க தீபா கிட்ட, என்ன தீபா நீ சொல்கிறது உண்மை, அம்மா உனக்கு எனக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் குறிச்சிட்டாங்களா? ஆமாம் கார்த்திக் சார் அப்படின்னு கார்த்திக் தீபா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கார்த்திக் சொல்கிறாங்க, சரி வா தீபா அம்மா கிட்ட போய்ட்டு பேசலாம் அப்படின்ட்டு அபிராமி கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி தீபா வந்து நடந்ததையெல்லாம் சொன்னாமா, ஏற்கனவே நம்ம வீட்டில் நிறைய சொத்து பிரச்சனை போயிட்டு இருக்குமா, அதனால் இந்த டயத்தில் இதெல்லாம் வேண்டாமா அப்படின்னு அபிராமி கிட்ட கார்த்தி சொல்கிறாங்க. இப்போதைக்கு இது வேண்டாமா, ஆனந்த் சொன்ன மாதிரி நான் ஒரு மாதம் அந்த சவாலில் செஞ்சு அதை வந்து நான் நிறைவேற்றிடுறேன், அதுக்கப்புறம் இதெல்லாம் வச்சுக்கலாமா அப்படின்னு அபிராமி கிட்ட சொன்னதோட அபிராமியும் சரிப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா எனக்கு இன்னொரு முக்கியமான கடமை ஒன்று இருக்குமா, நம்ம மீனாட்சியினோட வாழ்க்கை பாதியிலே கேள்விக்குறியாக இருக்குமா, நம்ம மீனாட்சியையும் ஆனந்த் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க. அதை எல்லாத்தையுமே அபிராமி கேட்டுட்டு சரிப்பா நீ உன் விருப்பம் போல் பண்ணுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம தீபா வந்து அபிராமி கிட்ட பேசுகிறாங்க. ஆமாம் அத்தை, கார்த்திக் சொல்கிறதான் சரி அத்தை, ஏன்னா நம்ம மீனாட்சி அக்காவோட வாழ்க்கையே ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது, அக்காவை எப்படியாவது ஆனந்த் கூட சேர்த்து வைக்கணும் அத்தை, அப்போது தான் நம்ம மீனாட்சி அக்கா அந்த வீட்டில் நிம்மதியாக இருப்பாங்க சந்தோஷமாக. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் சார் வந்து ஃபேக்ட்ரியில் ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அவர் கஷ்டப்படுறதுக்கான அப்புறம் பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். அதனால் அவர் ஒரு மாதம் கண்டிப்பாக தொழிலாளியாக வேலை பார்த்து நல்லபடியாக வீடு திரும்பி வரணுத்த, அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்குறோம் அப்படின்னு தீபாவுமே அபிராமி கிட்ட சொல்கிறாங்க.
ப்ளீஸ் அத்தை, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க அத்தை. அதனால தான் நான் உங்ககிட்ட எதையுமே நேரடியாக சொல்ல முடியலை. அதனால தான் நான் கார்த்திக் சார்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொன்னேன் அப்படின்னு சொன்னதோட அபிராமியும் சரிம்மா உங்கள் விருப்பம் போலயே பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்திக்கிட்ட. அதுக்கப்புறமா அபிராமி வந்து தீபாவை கட்டி பிடிச்சி ஒன்றை மாதிரி மருமக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி வந்து ஐஸ்வர்யா கிட்ட கேட்குறாங்க, அங்கே என்னடி நடக்குது, தீபாவும் அபிராமியும் என்னடி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அதாம்மா எனக்கும் ஒன்றும் புரியலை அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அம்மா ஒன்று மட்டும் தெரியுதுமா, அந்த அபிராமியும் தீபாவும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா இந்த குடும்பத்தை கண்டிப்பாக பிரிக்க முடியாது, இந்த சொத்தும் நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால கார்த்தியை போட்டு தள்ளுறதுக்கு ஃபேக்ட்ரியில் வச்சு ஆளுங்களை ரெடி பண்ணணுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ராஜேஸ்வரி கேட்குறாங்க, கார்த்தியை கொல்ல ஃபேக்ட்ரிக்கு ஆள் அனுப்புனீங்களே அது என்னடி ஆச்சு அப்படின்னு. அது ஃபெயிலியர் ஆச்சுமா, கார்த்தி வந்து இந்த வாட்டியும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சிட்டாமா, அவனை கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் கொண்டுறணுமா அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா வந்து ரியாவை கூப்பிட்டு பேசுகிறாங்க, இந்த மாதிரி கார்த்தியை கொல்ல ஆள் அனுப்புனி அது என்னாச்சு அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கக்கா, அதெல்லாம் ஃபேக்ட்ரியில் தொழிலாளியோட தொழிலாளியாக நம்ம ஆளுங்க உள்ளே கலந்துட்டாங்க, கண்டிப்பாக கார்த்திக் கதையை என்ன 3 நாளில் முடிச்சிருவாங்க அப்படின்னு. அதை கேட்டதோட ராஜேஸ்வரியும் ஐஸ்வர்யாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து ராஜேஸ்வரியும் ஐஸ்வர்யாவும் பேசிக்கிறாங்க. ரியா மட்டும் கார்த்திக் கதையை முடிச்சிட்டானா கார்த்தி வந்து மேலே போயிடுவான், ரியா வந்து ஜெயிலுக்குள்ளே போயிடுவா, இந்த சொத்தை முழுக்க நம்ம சுருட்டிக்கலாம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. எப்படி தாங்க வரப்போகிற வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye.